ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு கெடா வெட்ட போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். காலையில் 6:15க்கெலாம் கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் எங்களோட குலதெய்வம். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வாடிப்பட்டியில் இருக்குது. மதுரை வாடிப்பட்டின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து கச்சைக்கட்டி ஐயனார் கோயில்னு சொல்லுவாங்க இந்த கோயிலை. இப்போ அங்கே தான் வந்திருக்கோம். எங்களோட அடித்தளம் இதுதான். இவங்க பெரியம்மா, இது பாப்பா, அது தங்கச்சி, இது என்னோடய பையன், இது மாமா பொண்ணு, அங்கே போகிறவங்க அக்கா. இவங்க நாங்கள் வீட்டு அளவில் தான் இப்போதைக்கு வந்திருக்கோம். மிச்சம் எல்லாம் சொந்தக்காரங்கெல்லாம் வந்துட்டு சாப்பாடெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் அவங்க வர்ற மாதிரி அங்கே வண்டி பிடிச்சிட்டு வந்திருக்கோம். தம்பி பாருங்கள், புதுசாக இருக்கவும் சுற்றி சுற்றி பார்த்துட்ருக்கான். எங்கேயோ கூட்டிகிட்டு வந்திருக்காங்களே, இவங்க எங்கடா நம்மளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்துட்ருக்கான். அங்கே வண்டியிலேருந்து ஜாமான்லாம் இறக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. ஒன்று ஒன்றா இறக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆட்டுக்குட்டி வேறு அந்த சைடு கட்டி போட்டிருந்தாங்களா, அது கத்திக்கிட்டே இருக்குது. சரி, தனித்தனியாக கட்டியிருக்கனால கத்திக்கிட்டே இருக்குது, பக்கத்தில் பக்கத்தில் கட்டி வைப்போமேன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் போய் பக்கத்தில் கட்டி போடலான்னு சொல்லி அவுத்து கட்டி போட்டுட்ருக்காரு. வண்டியில் இருக்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா இறக்கி கீழே வச்சிட்ருக்காங்க. கீழே இறக்கி வச்சிட்ருக்கிறது வந்துட்டு என்னோடய மாமா, என் வீட்டுக்காரர் வந்து அண்ணன் முறை வேணும். மேலே நிற்கிறவர் வந்துட்டு எனக்கு தம்பி வேணும், சித்தப்பா பையன். இந்த குட்டி பையன் வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு அக்கா பையன். அடுத்து சாமான்லாம் இறக்கி வச்சுட்டு சீக்கிரமாகவே பொங்கலை வச்சுருங்கன்னு சொல்லிட்டு ஐயர் சொல்லிட்டாங்க பூசாரி. அதனால் வந்துட்டு பொங்கல் வைப்போம்னு சொல்லிட்டு நானும் என்னோடய மாமியாரும் வச்சிட்ருக்கோம். வேகமாக பொங்கல் பொங்கணும், பொங்கல் வச்சா தான் நம்ம கிடா வெட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலை வச்சுக்கிட்டு இருக்கோம். அனலாக தாக்கிக்கிட்டு இருந்துச்சு. முன்னாடி உட்காந்து எரிக்க முடியல. நான் எந்திரிச்சிக்கிட்டே அப்புறம் அக்காவும் என் மாமியாரோட அண்ணா அவங்களும் வந்துட்டு தீ எரிச்சிட்ருக்காங்க 3 பேரும். என் தங்கச்சி தம்பி வச்சுட்டு நிற்கிறா. அவங்க பெரியம்மா, இவங்க தான் என்னோடய ஃப்ரெண்டு வளரக்கான்னு சொல்லிட்டு அவங்களோட பையன் ரிஷி. அவங்க வந்துட்டு சரி பொங்க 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 அவங்க வைக்கட்டும், நம்ம இதெல்லாம் அரைச்சி வைப்போம், ஒரு வேலை முடியுமே அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் இஞ்சி பூண்டு எல்லாமே அரைச்சிக்கிட்டு இருக்காங்க என் தங்கச்சி என்னோடய ஃப்ரெண்டும்.
இங்கே அப்பா ஒருத்தர் தேங்காயெல்லாம் தட்டி கொடுத்துட்ருக்காரு. பெரியம்மா வந்துட்டு நறுக்கிக்கிட்டு இருக்காங்க தேங்காயெல்லாம் அரைக்கிறதுக்கு. இங்கே சாப்பாடு போடுறதுக்கு இந்த செட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. அங்கேயும் நல்லா நிழலாகவும் இருந்தது, மரம்லாம் நிறையா இருக்கும், நல்லா குளு குளுன்னே இருந்தது. அடுத்து பொங்கல் பொங்க போகுதுன்னு சொல்லி கூப்பிட்டுட்டாங்களா, நான் அங்கே போயிட்டேன். வேக வேகமாக தீயை எரிச்சுக்கிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாகலாம் வீடியோவே நான் எடுக்கலை. தம்பி வந்துட்டு மொட்டை எடுக்கிற வரைக்கும் அமைதியாக இருந்தான். அதனால் மொட்டை எடுக்கிற வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவு வீடியோ வந்து நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு தம்பி வந்து நை நை நைன்னு அழுதுகிட்டே இருந்தான். நான் வீட்டுக்கு வர வரைக்குமே அடுத்த வீடியோ என்னால் எடுக்க முடியலை. தம்பியை வச்சுக்கிட்டேவும் மொட்டை எடுத்ததில் அரண்டு போயிட்டான். ஆளுங்கெல்லாம் வந்து மாற்றி மாற்றி தூக்குனது வச்சதில் வந்துட்டு அழுதுகிட்டே இருந்தான். ரொம்ப அழுதுட்டான். என்றைக்குமே அப்படி அழுக விட மாட்டோம். அன்றைக்கி ரொம்பவே அழுதுட்டான். அவனை பார்க்குறதே எனக்கு ஒரு பெரிய வேலையாக இருந்தது. அதனால் என்னால் வீடியோ அவ்வளோவா எடுக்க முடியல. எடுத்த அளவுக்கு வந்துட்டு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பொங்கல் வந்து பொங்குற ஸ்டேஜில் இருக்குது. நாங்கள் வேகமாக வந்து தீயை எரிச்சு விட்டுட்ருக்கோம், நானும் என்னோடய மாமியாரும். நல்லா அப்படியே பால் மலர்ந்த மாதிரி எப்படி வந்து பொங்கி வந்து நிற்கிதுன்னு பாருங்கள். நாங்கள் வந்து அரிசி கழுவுற தண்ணி மட்டும்தான் ஊற்றி பொங்கல் வைப்போம். பால் எதுவுமே ஊற்ற மாட்டோம். அந்த தண்ணியே வந்துட்டு நல்லா பால் மாதிரி நுரைச்சி எப்படி வந்து பொங்கி வந்து நிற்கிதுன்னு பாருங்கள். சாமியை கும்பிட்டுட்டே இருக்கோம், எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக பொங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லபடியாகவே பொங்கிருச்சு, எந்த குறையும் இல்லாமல். என்னோடய மாமியார் வந்துட்டு குழவை போட்டுக்கிட்டே அரிசியை வந்து சருவத்தை சுற்றி போட்டுட்ருக்காங்க. 3 தடவை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உலையில போடுறாங்க அரிசியை. சரி, நான் வந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் வந்துட்டு மெத்திடுவோம், நிறையா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கரண்டி எடுத்து அந்த நுரையெல்லாம் கீழே தள்ளி விட்டுட்டு செம்பை வச்சு தண்ணியெல்லாம் மெத்திக்கிட்டு இருக்கேன். மெத்தி வச்சுட்டு அரிசியை போட்டுட்ருக்காங்க. நான் வந்து குழிக்கரண்டி ஒன்று எடுத்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக மெத்தி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். சரி, நிறையா இருக்கே, கொஞ்சத்தை எடுத்துருவோம் தண்ணியை அப்படின்னு சொல்லி. போட்டு முடிச்சிட்டாங்க அரிசியையும். சரி, நான் அவங்க ரெண்டு பேரும் பொங்கலை பார்த்துக்கட்டுன்ட்டு நான் கிளம்பிட்டேன். தம்பியை பாருங்கள் பார்த்துட்ருக்கான், என்ன பண்ணுறாங்க இவங்கன்னு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அழுக போகிறோமேன்ட்டு தெரியாமல் இருக்கான் அமைதியாக.
அப்படியே அப்பிக்கிட்டு இருக்கான் பாருங்க தங்கச்சியோட. வம்பாக தான் தூக்குறான் அந்த தம்பி. இவங்க ஃப்ரெண்டும் என்னோடய தங்கச்சி வீட்டுக்காரர் அவர் வந்துட்டு எனக்கு அத்தை பையன், எங்கள் அப்பாவோட அக்கா பையன். அங்கே நான் பொங்குனதுக்கப்புறம் விட்டுட்டு வந்துட்டு அவங்களே சரியாக பார்த்துக்கட்டும்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு இவங்க வெங்காயம்லாம் வதக்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரு இதை ஆட்டி வச்சிடலாம், நம்ம கிடா வெட்டினோடனே வந்துட்டு சமைக்கிறதுக்கு சமையல் ஆள்லாம் விடலை, என் தங்கச்சி வீட்டுக்காரர் தான் சமைக்கிறாரு. அதனால் முன்னாடியே நம்ம நேரம் கிடைக்கும் போதே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிடா வெட்டினா அவர் தான் உரிக்கணும் வெட்டணும். அதனால் அதுக்கு முன்னாடியே இதெல்லாம் வதக்கி கொடுத்துட்டா அவங்க ஆட்டி வச்சுருவாங்கன்னு வதக்கிட்டு இருக்காங்க. நான் பொங்கல் வச்சு இறக்கியாச்சு. அதை கொண்டு வந்து பூசாரிட்ட கேட்டுட்டு கோயிலுக்குள்ளே கொண்டு போய் வச்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து ஐயனார் கோயில். உள்ளே வந்துட்டு மெயின் வந்து ஐயனார் தான் இருப்பார் உள்ளே. அவருக்கு சைவம் மட்டும்தான், அசைவம் ஆகாது. அதனால் மற்ற கோயில் எல்லாமே பொங்கணுன்னே கிடா வெட்டிடுவோம். ஆனால் இங்கே வந்துட்டு பொங்கல் வந்து வச்சு முடிச்சுட்டு ஐயனாருக்கு படையல் போட்டுட்டு தான் நம்ம வெளியில் கருப்புசாமிக்கு வந்துட்டு கிடா வெட்டணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் பொங்குற வரைக்குமே நாங்கள் கிடா வெட்டலை. இங்கே வந்து பொங்கலை வச்சுட்டு சாமிக்கு படைச்சிட்டு தான் கிடா வெட்டுறதுக்காக இங்கே சோனக்கருப்பு சாமி, இது சோனக்கருப்புட்ட வந்து ஒரு குட்டியை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. சாமியை கும்பிட்டுட்டு அந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்துட்டு திருநீர் போடுறாங்க. என் வீட்டுக்காரர் தான் பிடிச்சிக்கிட்டு இருந்தார். கொஞ்சம் லேட் பண்ணுச்சு இந்த சாமிக்கு வந்துட்டு. ஏன்னா மொதல் வந்து சங்கிலி கருப்பு அவருக்கு தான் கிடா வெட்டணுமா. இங்கே பூசாரி சொன்னதுனால நாங்கள் இங்கே வச்சுட்டு நின்றுட்டோம் அந்த குட்டியை பிடிச்சிட்டு. அந்த குட்டி அங்கே விட்ட குட்டி கத்திக்கிட்டே இருந்துச்சு. சரி இங்கே நின்றுட்டோமேன்னு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி சாமியை கும்பிட்டுட்டு இருந்தோம். எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக குலுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் லேட் பண்ணாலும் நல்ல விதமாகவே குலுக்கிட்டாங்க. அப்புறம் பொறுமையாக நின்று எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவர் என்னோடய மாமாவும் திருநீர் போடுறாங்க. மஞ்சள் தண்ணி தெளிச்சு விட்றாங்க. சரி திருநீர் மட்டும் போட்டாங்க குலுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் தண்ணியும் தெளித்தாங்க. மஞ்சள் தண்ணி தெளித்ததுக்கப்புறம் தான் ஒரு 5 நிமிஷம் கழித்து குலுக்கிட்டாங்க. அப்புறம் நாங்கள்லாம் நின்று சாமியை கும்பிட்டுட்டு இருந்தோம், எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக குலுக்கணுன்ட்டு. நல்லபடியாகவே குலுக்கிருச்சு. அப்புறம் அப்படியே சங்கிலி கருப்புக்கு வந்துட்டோம். இந்த சைடு இன்னொரு குட்டியை பிடிச்சிட்டு இந்த சைடெல்லாம் சாமியை கும்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் பெரியவங்க சொன்னாங்க, பெரியவங்க கூட சொல்ல, என்னோடய தங்கச்சி வீட்டுக்காரர் தான் சொன்னால், கெடா வந்து நம்ம பிடிக்கக்கூடாது, மச்சினன் மாமன் தான் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லவும், இங்கே வந்து தம்பி சித்தப்பா பையன் தம்பி இருந்தான்ல, அவன் கையில் கெடாவை பிடிக்க சொல்லி விட்டுட்டோம். பிடிச்சி நின்றுட்டுருக்கான். இங்கேயும் சாமி கும்பிட்டு பூசாரி வந்து திருநீர் போட்டு விட்றாங்க.
இங்கே வந்துட்டு லேட் பண்ணவங்களாம் இல்லை, இவர் வந்து சீக்கிரமாகவே எங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்லபடியாகவே இது பண்ணிட்டார். ஏம்மா விறுவிறுன்னு படியில் ஏறினாங்க. தண்ணி தெளிச்சிட்டு மஞ்சள் தண்ணியை தெளிச்சோன்னே பாருங்கள் வேகமாக ஓடுறாங்க படியில். படியில் போயிட்டு சாமியை பார்த்துக்கிட்டு ஒரு நிமிஷம் அங்கே நின்று யோசிச்சாங்களான்னு என்னமோ தெரியல, போய் நின்றுட்டு தான் குலுக்குனாங்க அங்கே சாமிக்கிட்ட நின்று. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. டக்குன்னு வந்துட்டு லேட் பண்ணாமல் இங்கே குலுக்கிட்டாங்க. எங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தம் அங்கே கொஞ்சம் லேட்டாக குலுக்குனது. ஆனால் அப்புறம் சொன்னாங்க, இந்த மாதிரி நம்மளே பிடிக்கக்கூடாது, மச்சான் மாமன் பிடிக்கணும், அது இல்லாமல் கருப்புசாமிக்கு தான் மொதல் வெட்டிட்டு அப்புறம் சோன கருப்புக்குன்னு. சரி சந்தோஷமாக ரெண்டுமே நல்லபடியாக குளிக்க முடிஞ்சிருச்சு. கிடாவை வெட்டிட்டு வந்து தங்கச்சி வீட்டுக்கார் வந்து ஒவ்வொரு இதாக உரிச்சிட்ருக்காரு கிடாயை. ஆளெல்லாம் கிடா உரிக்கிறதுக்கும் சமையலுக்கும் யாரையுமே ஆளெல்லாம் கூப்பிடலைங்க, நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துட்ருக்கான். எனக்கு வந்து அத்தை பையன்தான், அத்தை பையனுக்கே தான் நாங்கள் தங்கச்சியை கொடுத்துருக்கோம். தாய்மாமன் பொண்ணவே கட்டியிருக்கான். இது வந்து என்னோடய நாத்தனார், அது நாத்தனாரோட பையன், அது என்னோடய மாமியார். என் வீட்டுக்காரர் நிற்கிறாரு. இவர் என் மாமியாரோட அண்ணா கறி வெட்டிக்கிட்டு இருக்காரு. என் தங்கச்சி வீட்டுக்காரர் கழிச்சு கொடுக்க கொடுக்க அவர் வெட்டிக்கிட்டு இருக்காரு. அடுத்து வந்துட்டு அவங்க வெட்டட்டும், நம்ம தம்பிக்கு மொட்டையை போட்டுருவோம், கிடா வெட்டியாச்சுல அப்படின்ட்டு மொட்டை எடுக்கிறானே வந்தோடனே வந்து உட்காந்துட்டோம். இவங்க என்னோடய நாத்தனார், பக்கத்தில் நிற்கிறது என் நாத்தனாரோட வீட்டுக்காரர் என்னோடய அண்ணா. அவங்க மடியில் தான் ஃபஸ்ட்டு உட்கார வச்சேன் தம்பியை. அழுக ஆரம்பிச்சிட்டான். சரி நான் அவங்க மடியில் உட்காந்த மணிக்கு லைட்டாக மட்டும் முடியை எடுத்துகிட்டு அப்புறம் வாங்கி நான் என் மடியில் வச்சுட்டு உட்காந்துட்டேன். தம்பி அழுக ஆரம்பிக்கவும் எங்கள் வீட்டுக்காரர் வந்து பின்னாடி உட்காந்துட்டு மிட்டாயை கொடுத்துட்டே விளையாட்டு காமிச்சிட்டே இருக்கார். கொஞ்சம் ஒரு நிமிஷம் கொஞ்சம் அழுதான், அப்புறம் கொஞ்சம் சமாதானமாயிட்டான். சிரிச்சுக்கிட்டே விளாண்டுக்கிட்டே இருந்தான். ஆனால் பொறுமையாக மொட்டை எடுக்கிறானே பொறுமையாக அவசரம் இல்லாமல் தம்பியோட போக்குக்கே நிதானமாக எடுத்தாங்க. மிட்டாயை சப்பிக்கிட்டே அமைதியாக இருந்தான். பேசாமல் இருக்கான் பாருங்க, ஏதோ சிந்தனையில் இருக்கான். நல்லா தூக்கத்தில் இருந்தான். தூக்கத்தில் இருந்தவனை தான் தூக்கிட்டு வந்து உட்காந்துருந்தான். சரி தூக்கத்தோட தூக்கமாக எடுத்துடலாம், அழுக மாட்டான் அப்படின்னு தூக்கிட்டு வந்து இப்படி அவர் அண்ணா மடியில் உட்கார வச்சோன்னே அழுக ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் வாங்கி நான் வச்சுட்டு உட்காந்துருந்தேன். என் கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, நாங்கள் வந்து 3 பொண்ணுங்க தான். அதனால் அவர் தான் தாய் மாமாவாக இருந்து எல்லாமே பண்ணாங்க.
அப்பா இருந்திருந்தாலும் அப்பா பண்ணியிருப்பாங்க. அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, எங்களுக்கு ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. நாங்கள் 3 பொம்பளை பிள்ளைங்க மட்டும்தான் இருக்கோம். நானே மடியில் வச்சுட்டு உட்காந்துட்டு ரொம்ப அழுவான்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் பாவம் தம்பி போக்குக்கே அமைதியாக எடுத்து விட்டுட்டு இருந்தார். எந்திரிக்க உட்காரவுமாவும் அவங்க அப்பா விளையாட்டு காமிச்சிட்டே மிட்டாய் கொடுத்துட்டே இருக்கவும் அமைதியாக இருந்துட்டான் அழுகாமல். கடைசியில் தான் கொஞ்சம் நேரம் அழுக ஆரம்பிச்சிட்டான். அவர் அந்த அண்ணன் மொட்டை எடுக்கிற அண்ணன் முகத்தை பார்த்தோன்னே அழுக ஆரம்பிச்சிட்டான். அது வரைக்கும் அவர் முகத்தை பார்க்கவே இல்லை, அவன் பாட்டு சிரிச்சுட்டே இருந்தான் மிட்டாய் சப்பிக்கிட்டே. அந்த அண்ணன் முகத்தை பார்த்துட்டு தான் அழுக ஆரம்பித்தான். பரவாயில்ல, அந்த அளவுக்கு ரொம்ப கத்திடுவானோ என்னமோ மொதல் எடுக்கிற போதுலேருந்தே அப்படின்னு நினச்சோம். கடைசியில் தான் அழுதான். பாதி அளவுக்கு எடுத்துட்டார் அவரும். ஒரு முக்கால்வாசி எடுத்ததுக்கு அப்புறம் தான் அழுகவே ஆரம்பித்தான். சிரிக்கிறத பாருங்கள், அவங்க அப்பா கூட மிட்டாய் எடுத்து எடுத்து கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு. விளாட்ட பாருங்கள். அங்கே எடுத்து முடிச்சிட்டோங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தாலும் உரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போத்தேன் சரி உரித்து முடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கெட்டு காலை விரித்து உரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தோலை மொதல் உரிக்கணும்ல, உரிப்போம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு சமையலை ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணியாச்சுங்க. டைம் ஆயிடுச்சுன்னு ரசம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்துட்டு எலும்பு, குடலு, தலை இது மூணையும் போட்டு வந்து குழம்பு வச்சுட்டோம். பூசாரி வந்து எங்களுக்கு தலை வேணான்னு சொல்லிட்டாங்க. அதையும் சேர்த்தேவும் குழம்பு வச்சுட்டோம் நாங்கள். கறியை மட்டும் வந்துட்டு கூட்டு வச்சுட்டோம். சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. குழம்பு மட்டும்தான் லாஸ்ட்டாக கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இது கூட்டும் ரெடி பண்ணி இறக்கி வச்சுட்டோம். தம்பியை பாருங்கள், மொட்டை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒரே அழுகை. பொட்டு வைக்க விடலை, ட்ரெஸ்ஸு போட விடலை, ஒரு மாலை போட விடலை, எதுவுமே பண்ண விடலைங்க. இப்படியே தான் ஒரு டவுசரோடு என்கிட்ட இருந்தான். வீட்டுக்கு வர வரைக்கும் டவுசரோட மட்டும்தான் இருந்தான். என்ன பண்ணாலும் அழுக ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தான். என்ன பண்ணாலும் அது தேம்பி தேம்பி கண்ணீரை பாருங்கள் அழுதுகிட்டே இருந்தான். சமாதானப்படுத்தவே முடியலை. அப்புறம் வந்துட்டு தம்பி ஒய்ஃப் ஒருத்தவங்க, அவங்க தான் அந்த ஃபோட்டோ கூட எடுத்தாங்க. அவங்கக்கிட்ட இருந்து தான் நானே இந்த ஃபோட்டோவை சுட்டேன். நாங்கள் ஃபோட்டோவே எடுக்கலை. தம்பி வந்துட்டு அழுதுகிட்டே இருந்ததுனால எந்த ஃபோட்டோவும் எடுக்கலை, வீடியோவும் எடுக்கலை. இது வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு பாப்பாவை கூட்டிகிட்டு போய் கோயில் முன்னாடி வயலாக இருந்ததா அங்கே நிற்க வச்சு ஃபோட்டோவாக எடுத்திருக்காங்க பாப்பாவை. சரி மாலையை போட்டு ஒரு ஃபோட்டோனாச்சும் ஆசைக்கு எடுப்போம்னு மாலையை போட்டால் ரொம்ப அழுக தம்பி. சரின்ட்டு அப்புறம் என் வீட்டுக்காருக்கும் சந்தனத்தெல்லாம் தடவிட்டு அவர் அந்த பழைய வேஷ்டி சட்டையே போட்டுக்கிட்டார். பக்கத்தில் ஒன்று ஆற்றுல குளிச்சுட்டு புதுசு போட்டோனாக்க இந்த டேக்ஸி அதெல்லாம் வந்துட்டு இறக்கும்போது கறி ஒட்டிக்கிறோம், நான் ஆளுங்கள்லாம் வரும்போது அப்புறம் மாற்றிக்கிறேன் புது ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு அதிலே இருந்துட்டார்.
அப்புறம் எல்லோரும் வந்துட்டாங்கங்க. சொந்தக்காரங்க எல்லாம் வண்டியில் வந்துட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. எல்லாத்தையும் நான் எந்த வீடியோவுமே என்னால் எடுக்கவே முடியல. ரொம்பவே எல்லாத்தையும் முடிஞ்சளவு எடுக்கணும்னு பார்த்தேன், எடுக்கவே முடியல தம்பி வச்சுட்டு என்னால். எல்லாருமே அனுப்பிச்சி விட்டுட்டு கடைசியாக தான் நாங்கள்லாம் வந்து பூசாரி ஐயா, பெரியம்மா, தங்கச்சி, அக்கா எல்லாருமே நாங்கள் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். என்னோடய மாமியார், என் குட்டி பையன் முதல் கொண்டு எல்லாம் கடைசியாக அப்போ தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இவர் தான் பாவம் ரெண்டு கிடாவும் உரித்து வெட்டி சமையல் எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு அசந்து உட்காந்துருக்கார் அவர். பாருங்கள், நாங்களும் சாப்பிட்டு வந்துட்டு அவனை ஃபோட்டோ எடுக்கலாம், ட்ரெஸ்ஸு போட்டுன்னு ஒரு சட்டையை தேங்க மாட்டினான், அழுகுவான் அழுக இல்லை. சரி சமாதானப்படுத்துவோன்னு பார்த்தா அப்புறம் அக்கா வந்துட்டு கிளம்ப போகிறாங்களா, கிளம்ப போகிற டயத்தில் இப்போ தம்பிக்கு வந்து கையில் பணம் கொடுத்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு கொஞ்சம் அழுகையை நிப்பாட்டிட்டு வாயில் வச்சு கடிச்சு கடிச்சு இழுத்துக்கிட்டே இருந்தான். அப்புறம் அந்த காசை பூரா பிரித்து பிரித்து கீழே போட ஆரம்பித்தான் ஒன்று ஒன்றா. பாருங்கள், இப்போத்தையும் கொஞ்சம் விளாட ஆரம்பித்தான் அந்த காசை கையில் கொடுக்கவும். ஆசைக்கு எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸு எந்த ட்ரெஸ்ஸுமே போடவே முடியலங்க, போட விடவே மாட்டேன்ட்டான். இந்த சட்டையை போட்டது கூட அத்தனை பாடு, அவ்வளோ அழுக அழுதான். இந்த காசை பாருங்கள், பிரித்து பறக்க விட்டுட்ருப்பான். பாருங்கள், தரவும் மாட்டான் யார்கிட்டையும், அவனே வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்கள். பின்னாடி பாருங்கள், அக்கா அவங்க ஒரு ஆளாக அவ்வளோ பாத்திரத்தையும் கழுவிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே பக்கத்தில் ஒரு கோயில் வேறு இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு வரேன்னு போயிட்டாங்க பெரியம்மா தங்கச்சி எல்லாருமே. அந்த அக்கா மட்டும்தான் அவ்வளோ பாத்திரத்தையும் கழுவி எடுத்து வச்சுட்ருக்காங்க. வீட்டுக்கு கிளம்பணும் டைம் ஆயிடுச்சுல அப்படின்ட்டு. நான் தம்பி அழுகவும் வந்துட்டு இங்கிட்டு வேடிக்கை காமிச்சிக்கிட்டு இருந்தேன். அவங்களாம் எல்லாம் கழுவி வச்சுட்டு இருந்தாங்க ஒரு ஆளாகவும். என் பாருங்கள் சிரிப்பை பாருங்கள், காசை வாயில் வச்சுக்கிட்டு. கையில் ஏதாவது கொடுத்தா வாயில் தான் வைப்பான். நாங்களும் எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்க்குறோம். கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக நல்லா இருக்கான், அப்புறம் திருப்பி அழுக ஆரம்பிச்சிடறான். இப்படிமா இருந்துச்சு அன்றைக்கி ஃபுல்லாக. நான் என்னென்னமோ நினச்சேன், நிறையா வீடியோ வந்துட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ண விடலை. ஆசை ஆசையாக மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, எதுவுமே போட.